இதுதான் கண்ணுகளா தலைவரோட பவர், உங்கள் பவரெல்லாம் வேறு எங்கேயாவது வச்சுக்குங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு புக் my ஷோ வந்து ஒரு அதிரடியான விஷயம் ஒன்று பண்ணியிருக்காங்க. புக் my ஷோவில் எப்போவுமே தலைவரோட படங்களுக்கு அதிகமான டிக்கெட் விற்கிறது வழக்கமான விஷயந்தான். இப்போது தமிழ் படங்களில் எடுத்துக்கிட்டோம்னா ஜெயிலர் படத்துக்கு தான் புக் my ஷோவில் அதிகமான டிக்கெட் விற்றுருக்கு. கிட்டத்தட்ட 9.27 மில்லியன் டிக்கெட்ஸ் பக்கமாக விற்றுருக்கு. இப்போ அந்த ரெக்கார்ட்ஸை முறியடிக்கிறதுக்கு தான் கூலி படம் வந்திருக்கு. கூலி படத்துக்கும் பயங்கரமான ஒரு டிக்கெட் தான் இதில் விற்றுட்ருக்கு புக் my ஷோவில். இப்போ புக் my ஷோவிலேருந்து ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, you call it fandom, we call it Rajinism அப்படின்னு. அது 100க்கு 100 உண்மை. ரசிகர்களின் கொண்டாட்டம் அப்படின்னா அது தலைவரோட படத்துக்கு தான் பயங்கர செலிப்ரேஷனாக இருக்கும். ஒரு திருவிழா போல் ரசிகர்கள் கொண்டாடுவாங்க. அப்படி தான் கூலி படத்தையும் கொண்டாடிட்டுருக்காங்க. டிக்கெட்டும் பயங்கரமாக புக் பண்ணிகிட்ருக்காங்க. எல்லா இடங்கள்லையுமே அதிவேகமாக ஹவுஸ்ஃபுல் ஆகுது. புக் my ஷோலையும் கிட்டத்தட்ட 3 மில்லியனை நெருங்கி இருக்குது டிக்கெட் விற்பனை அப்படின்னு ஒரு தகவல் வெளியாகிட்டு இருந்தது. இதுதான் தலைவர் ரஜினிகாந்த் அவர்களுடைய பவர்.